அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காணிப்பதினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் நடத்தும் படுகொலைகள் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேலிய இராணுவத்துக்கு எதிரான பலமுனை தாக்குதல்களும் அதிகரித்திருக்கின்றன. ஏற்கனவே ஹவுதிகள் இஸ்ரேல் இடையிலான போர் பதற்றம் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாக்கள் இன்றைய தினம் இஸ்ரேலுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதமாக ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கின்றார்கள். அடுத்து நெதன்யாகுவின் அமெரிக்க வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமெரிக்க வாழ் இஸ்ரேலின் யூத குடிமக்களே மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் காசாவிலும் லெபனானிலும் ஏமனிலும் உலகிலும் நடைபெற்றக்கூடிய முக்கியமான செய்திகளை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக மிகப்பெரிய படுகொலைகளை இஸ்ரேலிய இராணுவம் அரங்கேற்றி வரக்கூடிய சூழ்நிலையில் கான்யூனிஸ் பகுதியில் நாங்கள் நேற்றைய காணொலியிலும் பார்வையிட்டிருந்தோம். ராஃபா பகுதியிலிருந்து இடம்பெயர்ந்து பாதுகாப்பான பகுதிகளுக்கு செல்லுமாறு இஸ்ரேல் அறிவித்த பாதுகாக்கப்பட்ட பகுதிகள் என்று சொல்லக்கூடிய இடங்களின் மீது மிகப்பெரிய வான் தாக்குதலையும் ட்ரோன்கள் பீரங்கிகளையும் கொண்டு தாக்கி நேற்று நூற்றுக்கணக்கான அப்பாவி பாலஸ்தீனர்களை இஸ்ரேலிய கோழைத்தனமான இராணுவம் கொலை செய்திருந்தார்கள். இந்த நிலையில் இன்றைய தினமும் கான்யூனிஸ் பகுதி, ராஃபா பகுதி, வடக்கு காசா பகுதி என பல்வேறுபட்ட பகுதிகள் மீது இஸ்ரேலிய இராணுவம் நடத்திய கண்மூடித்தனமான தாக்குதலில் 141 இஸ்ரேல் தாக்குதலில் பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். 216 பேர் வரை காயமடைந்திருக்கின்றார்கள் என காசாவின் சிவில் பாதுகாப்பு அமைப்பு தெரிவித்திருக்கின்றது. அண்மைய ஒரு வார கால பகுதிக்குள் ஏறக்குறைய 500 பாலஸ்தீன அப்பாவி பொதுமக்களை இஸ்ரேலிய இராணுவம் கொன்று குவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் 39,000க்கு மேற்பட்ட பாலஸ்தீன மக்களை கொலை செய்த கொலைகாரன் நெதன்யாகுவை அமெரிக்க காங்கிரஸில் உரையாற்ற அனுமதிக்க கூடாது, அமெரிக்காவில் வரவேற்கக்கூடாது என தெரிவித்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் வாஷிங்டன், நியூயார்க், கலிபோர்னியா போன்ற மாகாணங்களில் நடைபெற்றிருக்கின்றது. குறிப்பாக பாலஸ்தீன ஆதரவாளர்கள் பல்வேறுபட்ட பகுதிகளில் போராட்டத்தில் ஈடுபட்ட அதே வேளை மிக முக்கியமான ஒரு விடயமாக அமெரிக்க வாழ் யூதர்களும் நூற்றுக்கணக்கானவர்கள் நெதன்யாகுவின் வருகைக்கு எதிராக அங்கே போராட்டத்தில் ஈடுபட்டிருந்ததான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. யூத மக்கள் கூட இஸ்ரேலினுடைய இனப்படுகொலையை, நெதன்யாகுவினுடைய படுகொலையை வெளிநாட்டில் இருப்பவர்கள் பலர் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை இது தெளிவாக காட்டியிருக்கின்றது. 214 யூதர்கள், அதாவது பாலஸ்தீன படுகொலையை கண்டித்து நெதன்யாகு வரும்போது அங்கே போராட்டத்தில் ஈடுபட்ட 214 யூதர்கள் அங்கே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் அமெரிக்க போலீசார் விடுத்திருக்கின்றார்கள். இந்த நிலையிலும் யூதர்கள், பாலஸ்தீன மக்கள், மனித உரிமை அமைப்புகளின் உடைய கோரிக்கைகளை எல்லாம் புறந்தள்ளி நெதன்யாகுவை அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க ஜோ பைடன் தலைமையிலான அரசு வரவேற்றிருக்கின்றது என்பதுதான் அங்கு துயரம் மிகுந்த விடயமாக இருக்கின்றது.
நெதன்யாகு ஜோ பைடனையும் அமெரிக்காவுடைய துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸையும் தனித்தனியாக சந்திக்க இருக்கின்றார் என்ற செய்தியும் வெளியாக இருக்கின்றது. அதே போல பல்வேறுபட்ட தரப்புகளின் மனித உரிமை அமைப்புகளின் எதிர்ப்புகளை மீறி அமெரிக்க காங்கிரஸில் இனப்படுகொலையாளி போர்க்குற்றவாளி நெதன்யாகு உரையாற்ற இருக்கின்றார் என்ற செய்திகளும் அங்கு வெளியிடப்பட்டிருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் ஹமாஸினுடைய அரசியல் பிரிவின் முக்கியமான ஒரு தலைவர் நெதன்யாகுவை உங்கள் நாட்டுக்குள் நீங்கள் ஏற்றுக்கொண்டிருப்பது உங்களுக்கு மிகவும் கெட்ட சகுனம் எனவும் போர்க்குற்றங்கள், இனப்படுகொலை, மனிதத்துக்கு அப்பாற்பட்ட தாக்குதல்கள் என்பவற்றுடன் நேரடியாக சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய தொடர்பு பட்டிருக்கக்கூடிய ஒரு குற்றவாளியை வாஷிங்டன் ஏற்றுக்கொண்டமை ஊடாக ஸ்டேலினுடைய இனப்படுகொலைக்கு தங்கள் பங்கை அல்லது ஸ்டேலின் இனப்படுகொலைக்கு தாங்கள் செய்யக்கூடிய உதவிகளை அமெரிக்கா பகிரங்கமாக உலகுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர் வாஷிம் நைம் அவர்கள் விமர்சித்திருக்கின்றார். அதே போல மிக உயர்ந்த ஜனநாயகம் குறித்து பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் குழந்தைகளையும் பெண்களையும் அப்பாவி நோயாளிகளையும் படுகொலை செய்யக்கூடிய இனப்படுகொலையாளிக்கு செங்கம்பள வரவேற்பு கொடுத்து உங்களுடைய சுயரூபத்தை இந்த உலகத்திற்கு திட்ட தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள் என ஒரு மிக கடுமையான பதிலை கொடுத்திருக்கின்றார். இது 100க்கு 100% உண்மையான விடயம். ஏனெனில் ஒருபுறம் ஜனநாயகம் குறித்தும் மனிதநேயம் குறித்தும் பேசக்கூடிய அமெரிக்கா மறுபுறத்தில் உலகம் முழுவதும் பார்த்திருக்கும் போதே பச்சை குழந்தைகளை, பெண்களை, காசாவில் இருக்கக்கூடிய மக்களை இனப்படுகொலை செய்யக்கூடிய ஒரு இந்த நூற்றாண்டின் மிக பெரும் இனப்படுகொலையாளியை வரவேற்றி அவனுக்கு கைலாக கொடுத்து அவனுக்கு செங்கம்பள வரவேற்பு கொடுத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அமெரிக்காவின் உடைய நிலைப்பாடு, அமெரிக்காவினுடைய இரட்டை முகம் எவ்வாறு இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றது என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடுத்து ஹிஸ்புல்லாக்கள் இன்றைய நாளில் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை இஸ்ரேல் இராணுவத்துக்கு கொடுத்திருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லாவின் உடைய ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலுக்குள் ஆழமாக ஊடுருவி சென்று ரமத் டேவிட் விமானப்படை தளத்தை முற்றாக வீடியோ பதிவு செய்து அந்த வீடியோ காணொலிகளை இன்றைய நாளில் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஹைஃபா நகருக்கு தென்கிழக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இஸ்ரேலின் ரமத் டேவிட் விமானப்படை தளத்தை முழுமையாக காணொலி பதிவு செய்து 9 நிமிட வீடியோ பதிவை ஹிஸ்புல்லாக்கள் வெளியிட்டிருக்கின்றார்கள். ஜூலை 23ஆம் தேதி நேற்றைய தினம் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் இந்த ட்ரோன் இஸ்ரேலினுடைய அயன்டோம்கள் ரேடார்களை சிக்காமல் அவற்றின் கண்களில் மண்ணை தூவிவிட்டு சென்று இஸ்ரேலினுடைய விமானப்படை தளத்தை மிக கச்சிதமாக படம் பிடித்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அங்கு இஸ்ரேலிய இராணுவ போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள், ஆளில்லா உளவு விமானங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய காட்சிகளும் தெளிவாக வெளியாக இருக்கின்றது. அதேபோல கடற்படை உளவு ஹெலிகாப்டர்கள் மற்றும் மின்னணு போர் அமைப்புகள் உட்பட பல்வேறு பட்ட விடயங்கள் அந்த வீடியோ காணொலியில் திட்ட தெளிவாக வெளியாக இருக்கின்றது. எனவே ஆளில்லா விமானங்கள் இஸ்ரேலின் அயன்டோம்களினாலும் ரேடர்களினாலும் கண்டுபிடிக்க முடியாத விமானங்கள் ஹிஸ்புல்லாவின் கைகளில் இருக்கின்றது என்பதை மீண்டும் இந்த விஷயங்கள் உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்பதைத்தான் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்து மேற்கு கலிலி மற்றும் கீழ்கலிலி பகுதிகளின் மீது இஸ்ரேலினுடைய இராணுவ தளங்களை குறிவைத்து 25க்கு மேற்பட்ட ராக்கெட் ஏவுகணை தாக்குதலை ஹிஸ்புல்லா நடத்தியிருக்கின்றார்கள். லெபனானில் நேற்றைய தினம் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் 3 லெபனான் பொதுமக்கள் கொல்லப்பட்டிருந்தார்கள். 2 ஹிஸ்புல்லாவினுடைய போராளிகள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாக மிக கடுமையான ஒரு தாக்குதல் ஹிஸ்புல்லாவினால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதில் இஸ்ரேலிய இராணுவ தளங்களுக்கும் ரேடார் நிலையங்களுக்கும் கணிசமான அளவு சேதங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது என்ற தகவலை ஹிஸ்புல்லா தற்பொழுது வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல ஏமனில் இருக்கக்கூடிய கவுதி படைகள் டெல் அவிவ் மீது நடத்தப்பட்ட தாக்குதலை அடுத்து இஸ்ரேல் கவுதிகளினுடைய கெடேரா துறைமுகம் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியிருந்தார்கள். இந்த தாக்குதலுக்கு மிகப்பெரிய பதிலடியை தாங்கள் கொடுக்க இருப்பதாக கவுதிகள் அறிவித்திருப்பதுடன் கவுதிப்படை இந்த டெல் அவிவ் நகரத்தில் அமெரிக்க தூதரகத்துக்கு அருகாமையில் நடத்தப்பட்ட தாக்குதலில் பயன்படுத்தப்பட்ட ஜாஃபா என்று சொல்லக்கூடிய ஆளில்லா விமானத்தினுடைய காட்சி பதிவுகளையும் அது இஸ்ரேலுக்குள் சென்று தாக்குதல் நடத்துவதற்காக சென்ற பாதைகளினுடைய காணொளிகளையும் வெளியிட்டிருக்கின்றார்கள். ரேடர்களினால் இனங்காண முடியாத, அயன்டோமினால் இடைமறிக்க முடியாத இந்த ஜாஃபா ஆளில்லா விமானங்கள் கவுதிகளினுடைய சொந்த தயாரிப்பா அல்லது ஈரானிலிருந்து கவுதிகளுக்கு கொடுக்கப்பட்டதா என்ற விவரங்கள் வெளியாகாத நிலையில் அடுத்த கட்ட இஸ்ரேல் கவுதிகள் இடையிலான போரில் இந்த ஜாஃபா ட்ரோன்கள் மிகப்பெரிய பங்கை வகிக்கும் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஏனெனில் மிக நீண்ட தூரம் அதிகளவான வெடிமருந்துகளை சுமந்து ரேடர்களில் சிக்காத இந்த ட்ரோன்கள் அடுத்த போர்க்களத்திலே இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தும் என பலரும் தெரிவித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த ட்ரோன்கள் மிகப்பெரிய அளவில் தங்களுடைய ஆயுத குடோன்களில் இருப்பதாக கவுதிகள் தெரிவித்துள்ளமையும் இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலின் கூட்டாளிகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றது. அடுத்து கவுதிகள் குறித்து இன்று இஸ்ரேலினுடைய இராணுவ வானொலி தெரிவித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியில் இஸ்ரேலினுடைய எரிவாயு வயல்கள் மற்றும் இஸ்ரேலில் இருக்கக்கூடிய லெவிதியன் தாமர் ஒரோட் மின் நிலையங்கள், ரோட்டன்பர்க் எஸ்கோல் மின் அணு மையங்கள், இஸ்ரேலினுடைய பெட்ரோல் குதங்கள், சேமிப்பு மையங்கள் என்பன கவுதிகளினால் இலக்கு வைக்கப்பட்டிருப்பதாகவும் விரைவில் இந்த பகுதிகள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்துவதற்கான தயார் நிலைகளை கவுதிகள் மேற்கொண்டு வருகின்றார்கள் என்ற செய்தியை இன்று இஸ்ரேலினுடைய இராணுவ வானொலி வெளியிட்டிருக்கின்றார்கள். ஏனெனில் கவுதிகள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார்கள், தங்களுடைய எரிவாயு கிடங்குகள், எண்ணெய் குதங்களை இஸ்ரேல் தாக்கி அளித்த பின்னர் இஸ்ரேலினுடைய எரிவாயு வயல்கள் எங்களுடைய தாக்குதல் எல்லைக்குள் தான் இருக்கின்றது என்பதை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம் என்று தெரிவித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேலினுடைய இந்த அபாயகரமான அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்து அதிகளவான பாலிஸ்டிக் ஏவுகணைகள், ஆளில்லா ட்ரோன்களை கவுதிகள் ஒரு இடத்திலிருந்து வேறொரு பகுதிக்கு மாற்றி இருப்பதாகவும் இது இஸ்ரேல் மீதான தாக்குதலை நடத்துவதற்கான கவுதிகளினுடைய துரித நடவடிக்கையாக இருக்கலாம் என்றும் போர் ஆய்வு நிறுவனம் தெரிவித்திருக்கின்றது. அது மட்டுமல்ல, கவுதி படையுடனான தாக்குதலில் கிஸ்புல்லாவும் இணைந்து ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதலை இஸ்ரேல் மீது பாரிய அளவில் நடத்துவதற்குரிய வாய்ப்புகள் இருப்பதாக இஸ்ரேலினுடைய உளவுத்துறை மொசாட், அமெரிக்காவினுடைய உளவுத்துறை CIA தெரிவித்துள்ளமையும் இன்றைய நாளில் குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் காசாவிலும் லெபனானிலும் ஏமனிலும் உலகிலும் நடைபெற்றிருக்கக்கூடிய முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கொமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.